அத்தியாயம் 507 தற்காலிக தாக்கும் நைட் தலைவர் பாகம் 1. கூட்டணி உன்மேல் விதித்த கட்டுப்பாடுகளைக் கண்டு மனமுடையாதே. ஏனெனில் உன்மேல் அவர்கள் எத்தனையோ பெரிய நம்பிக்கைகளை வைத்திருக்கிறார்கள். உனது வியக்கத்தக்க வளர்ச்சி வேகம் எங்களுக்கு உண்மையான வெற்றி நம்பிக்கையை அளிக்கிறது. நீ முழுமையாக வளர்ந்தால் பேய் மன்னர் கூட உனக்கு எதிரியாக இருக்க முடியாது. இரண்டு மீப்பெரும் தெய்வீக ஆயுதங்களுடன் பேய் மன்னர் கூட அவனுக்கு அடிபணிய வேண்டியிருக்கும். லாங் ஹோசன் மெதுவாக தலையசைத்தான். யாங் தாத்தா, நான் ஒருபோதும் கூட்டணியை குறை கூறவில்லை. எல்லோரும் எனக்காக தங்களால் முடிந்ததைச் செய்கிறார்கள் என்பது எனக்கு தெரியும். கவலைப்படாதீர்கள், நான் என் பாதுகாப்பில் கவனமாக இருப்பேன். ஆபத்துகளை தவிர்க்க முழு முயற்சியும் செய்வேன். யாங் ஹோஹன் அவனது பதிலை கேட்டு புன்னகைத்தார். அப்படியெனில் சரி. நாங்கள் என்ன சொன்னாலும், இன்று நீ ஆணைகளை மீறினாலும், உனது செயல்பாடு நமக்கு பெரிய வெற்றியை தேடித் தந்தது. இந்த போரில் எதிரிகளை பலவீனப்படுத்தி டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசை நிலையாக்கினோம். பழைய லாங், இனி இந்த இருவரும் டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசின் கூட்டங்களில் கலந்து கொள்ளலாமா? வாரிசுகளை பயிற்றுவிக்கிறோம் என்றால் வேகத்தை கொஞ்சம் அதிகரிப்பதில் தவறில்லை. லாங் டியானிங் ஒப்புக்கொண்டார். இருக்கலாம். இப்போதே ஒரு இராணுவ கூட்டத்தை கூட்டுகிறேன். நீங்கள் இருவரும் வரலாம். யாங் ஹோஹன் கூறினார். பழைய லாங் ஹோசனின் சூரியன் மற்றும் நிலவு தெய்வீக நத்தை கேடயம் பற்றிய செய்தி திடீரென வந்தது. நான் கூட்டணிக்கு ஒரு பயணம் செல்கிறேன். புனித போர் இந்த நிலையை அடைந்திருக்கும் இந்த தருணத்தில் எதிர்காலத்தை பற்றி யோசிக்க வேண்டும். 6 பெரிய கோயில்களுக்கான கூட்டத்தை ஒழுங்கு செய்யப் போகிறேன். அதுவரை டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசை உன்னிடம் விட்டு வைக்கிறேன். லாங் டியானிங்கும் யாங் ஹோஹனும் பல ஆண்டுகள் ஒரு குழுவாக பணியாற்றியவர்கள். அவரது வார்த்தைகளின் மறைபொருளை உடனே புரிந்து கொண்டு தயக்கமின்றி தலையசைத்தார். நான் இருக்கும்போது கவலைப்படாதே. மோசமான நிலை வந்தாலும் நாம் எப்படியும். அவர் தன் வாக்கியத்தை இடையில் நிறுத்தினார். இரு தெய்வீக நைட்களும் ஒருவரையொருவர் பார்த்து கண்களில் கடும் குளிர்ச்சி தோன்றியது. லாங் ஹோசனும் ஹான் யூவும் அதைக் கண்டு திடுக்கிட்டனர். லாங் டியானிங் தெளிவாகச் சொல்லாவிட்டாலும் அவரது வார்த்தைகளிலிருந்து நைட் கோயிலுக்கு மற்றொரு மறைமுக ஆயுதங்கள் இருப்பது தெரிந்தது. 8 பேய் கடவுள்களின் படைகளை எதிர்க்கக் கூடியவை. 6000 ஆண்டு தயாரிப்பு வீணாகவில்லை என்பது தெளிவு. லாங் டியானிங்கும் யாங் ஹோஹனும் சிறு உரையாடலுக்குப் பின் லாங் ஹோசனையும் ஹான் யூவையும் நைட் கோயிலின் கூட்ட அறைக்கு அழைத்துச் சென்றனர். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசில் தனி இராணுவ படை இல்லை. பாதுகாப்பு முழுவதும் நைட் கோயிலின் கட்டுப்பாட்டில் இருந்தது. தெய்வீக நைட் ஆன லாங் டியானிங் இராணுவ தலைவராக கருதப்பட்டார். லாங் சிங்யூ இருந்தபோது இந்த பொறுப்பை அவருக்கு அளிக்க திட்டமிட்டிருந்தார். ஆனால் தந்தை மகன் உறவு சரியில்லாததால் சிங்யூ தனது திட்டங்களை பின்பற்றினார். சிறிது காலத்திற்கு பின் நைட் கோயிலின் இராணுவ கட்டுப்பாட்டை தன் தந்தைக்கு மீண்டும் ஒப்படைத்து மேலும் பெரிய சக்தியை தேடிச் சென்றார்.
இப்போது கூட்ட அறை மிகவும் ஒளிர்ந்து திகழ்ந்தது. லாங் ஹோசனும் ஹான் யூவும் லாங் டியானிங்கை பின்தொடர்ந்து உள்ளே நுழைந்தபோது குறைந்தது 20 தங்க மைய அடித்தள நைட்களை கண்டனர். அவர்களில் சிலர் புராண மட்ட உடைகள் அணிந்த உயர் அதிகாரிகளாக இருந்தனர். டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசில் லாங் டியானிங்கின் அதிகாரம் கேள்விக்கு அப்பாற்பட்டது. அவர் உள்ளே நுழைந்தவுடன் எல்லா நைட்களும் எழுந்து வலது முஷ்டியை மார்பில் வைத்து உலோக ஒலியுடன் மரியாதை செலுத்தினர். லாங் டியானிங் லாங் ஹோசனையும் ஹான் யூவையும் முதன்மை இருக்கைக்கு அழைத்துச் சென்று உயர் அதிகாரிகளை உட்காரச் சொன்னார். பின்னர் அவரும் அமர்ந்தார். லாங் ஹோசனும் ஹான் யூவுக்கு தனி இருக்கைகள் இல்லை, அவர்கள் லாங் டியானிங்கின் பின்னால் நின்றனர். ஆனால் லாங் ஹோசன் எல்லோரின் கவனத்தையும் ஈர்த்தவனாக மாறினான். தங்க மைய அடித்தள நைட்கள் தாக்கும் நைட்களிடையே புகழ்பெற்றவர்கள். ஒருவரையொருவர் நன்கு அறிந்தவர்கள். ஒவ்வொரு தங்க மைய அடித்தள உடையின் பின்னாலும் ஒரு புகழ்பெற்ற தாக்கும் நைட் இருந்தார். புதியவரான லாங் ஹோசென் இந்த பழைய போர்வீரர்களுக்கு அறிமுகமில்லாதவனாக இருந்தாலும் முந்தைய போரில் அவன் மிகவும் பிரகாசித்தவன். அந்த ஏழு நிற ஒளி இரு பிரபலமான பேய் தளபதிகளை அழித்து எல்லா நைட்களின் உற்சாகத்தையும் உச்சத்திற்கு கொண்டு சென்றது. எனவே இந்த உயர் நைட்களின் நினைவில் அவன் ஆழமாக பதிந்தான். இந்த புதிய தங்க மைய அடித்தள நைட் யார் என்று தெரியாவிட்டாலும் அவர்களின் பார்வைகள் அவனை நோக்கி நட்பாக இருந்தன. எல்லோரும் உட்கார்ந்த பின் லாங் டியானிங் கூறினார், இன்று எதிர்பாராத வெற்றியை பெற்றோம். மீண்டும் ஒரு முறை பேய்களின் தாக்குதலை முறியடித்தோம். உங்களில் ஒவ்வொருவரிலும் ஒரு நைட்டின் மகிமையை காண்கிறேன். என் பின்னால் நிற்கும் இந்த இருவரை உங்களுக்கு அறிமுகப்படுத்துகிறேன். இது ஹான் யூ. இவனை நீங்கள் முன்பு பார்த்திருப்பீர்கள். இவன் கூட்டணியில் பல பணிகளை பார்த்து நிறைய விவகாரங்களை கவனிக்கும் தாக்கும் நைட் ஹான் கியானின் ஒரே பேரன். கூட்டணி தலைவருடன் கலந்து ஆலோசித்து இன்று முதல் இவன் டிராகன் எதிர்ப்பு மலைப்பாசில் நடக்கும் அனைத்து இராணுவ கூட்டங்களிலும் பார்வையாளராக கலந்து கொள்ள தகுதியுடையவனாகிறான். நைட்கள் அமைதியாக இருந்து தலையசைத்து ஒப்புதல் அளித்தனர். ஹான் கியானின் ஒரே பேரன் என்ற அடையாளத்தை விடுத்து புனித போரில் அவனது செயல்பாடு உயர் அதிகாரிகளின் ஒப்புதலை பெற போதுமானதாக இருந்தது. எதிரிகளை அஞ்சாமல் கொன்று தன் கீழ் உள்ளவர்களுக்கு சரியான ஆணைகளை வழங்கி 30 வயதாகும் முன்னரே 7வது படியில் கோயில் நைட் ஆனவன். இந்தச் சாதனைகளால் கோயிலிடமிருந்து சிறப்பு சலுகை பெறுவது ஆச்சரியமில்லை. இங்கு இருந்தவர்கள் லாங் டியானிங் ஹான் யூவை எதிர்காலத்தில் முக்கிய பாத்திரமாக உருவாக்க முயற்சிக்கிறார் என்பதை புரிந்தனர். அவனது சிறப்பான செயல்பாட்டால் எதிர்காலத்தில் ஒரு தெய்வீக நைட் ஆகலாம். ஹான் யூ முன்னே சென்று நைட்களின் மரியாதை வணக்கத்தை செய்து லாங் டியானிங்கின் பின்னால் திரும்பினான்.
லாங் டியானிங் தன் பார்வையை லாங் ஹோசென் மீது செலுத்தினார். இவன் புதிதாக உயர்ந்த தங்க மைய அடித்தள நைட். இவனிடம் 12வது தங்க மைய அடித்தள உடை உள்ளது. போர்க்களத்தில் இவனது செயல்பாட்டை எல்லோரும் பார்த்திருப்பீர்கள். தற்போதைக்கு இவனை பற்றி விரிவாக அறிமுகப்படுத்த முடியாது. இவனை 12வது தங்க நைட் என்று அழைக்கலாம். போர்க்களத்தில் நீங்கள் பார்த்த அந்த கேடயம் உட்பட இவனது பலம் முழுவதும் கூட்டணியின் உதவியின்றி இவனே பெற்றவை. இவனை தற்காலிகமாக தாக்கும் நைட் தலைவராக நியமித்து மித்ரில் அடித்தள நைட்களை வழிநடத்துவான் என அறிவிக்கிறேன். இந்த அறிவிப்பால் கூட்டத்தில் உடனடியாக கருத்துக்கள் பரவின. இதை கேட்டு லாங் ஹோசெனே அதிர்ந்து போனான். தன் தாத்தா இவ்வளவு முக்கியமான பொறுப்பை தன்னிடம் ஒப்படைப்பார் என்று அவனுக்கு எப்படி தெரியும்? தாக்கும் நைட் தலைவர். நைட் கோயிலில் இந்த பதவி ஒரு சில தெய்வீக நைட்களுக்கும் தாக்கும் நைட் மூப்பர்களுக்கும் கீழே உள்ள மிக உயர்ந்த பதவி. கீழே அமர்ந்திருந்த ஒரு மூப்பர் கருத்து தெரிவித்தார். தலைவரே, இந்த தேர்வு கொஞ்சம் அவசரமாக இல்லையா? மேலும் இந்த புதிய தங்க மைய அடித்தள நைட் எங்களுக்கு அறிமுகமில்லாதவர். இந்த மூப்பர் முழு உடையும் அணியாத சிலரில் ஒருவர். வெள்ளை முடி ஒழுங்காக வெட்டப்பட்டு உயரமான உருவம் வெள்ளை உடையில் இருந்தார். அவரது கண்கள் பிரகாசமாக ஒளிர்ந்தன. லாங்ஹோசென் தன் மனோபலத்தால் அவரது உண்மையான பயிற்சி நிலையை உணர முடியவில்லை. அவரைச் சுற்றிய இடம் மெல்லியதாக வளைந்திருப்பது போல் தோன்றியது. லாங் டியானிங் அந்த மூப்பரிடம் கூறினார், தோழரே, இந்த முடிவு கூட்டணி தலைவரும் நானும் ஆலோசித்து எடுத்தது. இந்த 12வது தங்க நைட் ஒரு ஓய்வு பெற்ற பேய் வேட்டையாளன். கூட்டணிக்கு மிகப்பெரிய பங்களிப்பு செய்தவன். இந்த பதவிக்கு முற்றிலும் பொருத்தமானவன். வெள்ளை உடையில் இருந்த மூப்பர் ஒப்புதலாக தலையை குனிந்து அமைதியானார். லாங் டியானிங் அவரை தோழர் என்று அழைத்ததிலிருந்து அவருக்கு நைட் கோயிலில் நல்ல இடம் இருப்பது தெரிந்தது. லாங் டியானிங் மற்ற உயர் அதிகாரிகளை பார்த்து, தாக்கும் நைட் தலைவர் பதவியை ஹான் கியான் நீண்ட காலமாக வகித்து வந்தார். ஆனால் கடந்த சில ஆண்டுகளாக அவர் கூட்டணியின் உத்தியோகபூர்வ விவகாரங்களில் பங்கேற்று தாக்கும் நைட் படையை வழிநடத்தி எதிரிகளை கொல்ல முடியவில்லை. இங்கு சிலர், குறிப்பாக தங்க மைய அடித்தள நைட்கள், 12வது தங்க நைட்டின் திறமையை நம்பவில்லை என்பது எனக்கு தெரியும். ஆனால் கோயில் ஒரு அவசரமான தேர்வு செய்யாது. இவன் செய்த ஒரு சாதனையை மட்டும் வெளிப்படுத்துகிறேன். இங்கு யாராவது இதைவிட பெரிய சாதனை செய்திருந்தால் இந்த அறிவிப்பை திரும்ப பெறுவேன். அவரே தற்காலிக தாக்கும் நைட் தலைவராக இருப்பார். இதை கேட்டு மொத்த கூட்டமும் அமைதியானது. தெய்வீக நைட் ஆன லாங் டியானிங்குக்கு நைட் கோயிலில் மிக உயர்ந்த அதிகாரம் இருந்தது. நைட் கோயிலின் இராணுவம் நீண்ட காலமாக அவரது கட்டுப்பாட்டில் இருந்தது. அவர் கோபமாக பேசியதால் அவரது தேர்வை யாரும் கேள்வி கேட்கத் துணியவில்லை. மேலும் இந்த பதவி அவனது பங்களிப்பை அடிப்படையாக கொண்டது என்று அவர் கூறினார். இங்கு இருந்தவர்கள் நைட் கோயிலுக்காக வீரச் சாதனைகள் செய்யாதவர்கள் யார்? இவன் எந்த அற்புதமான சாதனையை செய்தான் என்று அவர்கள் கேட்க விரும்பினர்.
எல்லோரையும் ஒரு பார்வை பார்த்த பின் லாங் டியானிங் தொடர்ந்தார். சமீபத்தில் 12வது தங்க நைட் தன் குழுவை பேய்களின் ஆழப் பகுதிக்கு அழைத்துச் சென்று 72வது இடத்தில் இருந்த பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸை கொன்றான். இதை கேட்டு அவர் ஒரு நிறுத்தம் செய்தார். கூட்ட அறையில் சில நைட்களுக்கு ஏற்கனவே ஒப்புதலற்ற பார்வைகள் தோன்றின. ஒரு பேய் கடவுளை கொல்வது பெரிய பங்களிப்புதான். ஆனால் பாம்பு பேய் கடவுள் ஆண்ட்ரோமாலியஸ் கடைசி இடத்தில் இருந்தவன். இது நல்ல பங்களிப்பாக இருந்தாலும் இது முழு மூத்த தலைமுறையையும் மிஞ்சியது என்று சொல்வது மிகையாக தோன்றியது. லாங் டியானிங் தொடர்ந்தார். மேலும் இவன் ஆண்ட்ரோமாலியஸின் பேய் கடவுள் தூணை அழித்தான். அதாவது இனி ஒரு பாம்பு பேய் கடவுள் தோன்றவே மாட்டான். பாம்! பெரிய சலசலப்பு எழுந்தது. பாம்பு பேய் கடவுளை கொல்வது பெரிய விஷயமல்ல. ஆனால் ஒரு பேய் கடவுள் தூணை அழிப்பது முற்றிலும் வேறு விஷயம். இருண்ட காலம் தொடங்கி 6000 ஆண்டுகள் கடந்துவிட்டன. ஆனால் மனிதர்கள் ஒரு பேய் கடவுள் தூணை அழித்ததாக எந்த பதிவும் இல்லை. இந்த 12வது தங்க நைட் இந்த சாதனையைச் செய்திருப்பான் என்று அவர்கள் எதிர்பார்க்கவே இல்லை. முதல் முறையாக ஒரு பேய் கடவுள் தூண் அழிக்கப்பட்டது. இதற்கு ஒப்பிட முடியாத முக்கியத்துவம் இருந்தது. மனிதர்கள் இறுதியாக பேய் கடவுள் தூண்களை அழிக்க ஒரு வழியை கண்டறிந்தார்கள். இது பேய்களின் அடித்தளத்தை ஆட்டம் காணச் செய்யும். இங்கு இருந்தவர்கள் மட்டுமல்ல, முழு கோயில் கூட்டணியிலும் இந்த பங்களிப்பு முதன்மையானது.